நிலவியல் பூமி அதனுடைய கூட்டமைப்பு, கட்டமைப்பு, இயற்பியல் இயல்புகள், வரலாறு மற்றும் அதனை உருவாக்கி இருக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்றதுல தொடர்பான அறிவியலும் அவை பற்றிய ஆய்வும் நிலவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது புவி அறிவியல்ல ஒரு பிரிவாக இருக்கின்றது. நிலவியல் அறிவானது புவியியல், நில நெய், நிலக்கரி மற்றும் இரும்பு, செம்பு, உரோனியம் இப்படி உலோகங்களாகிய இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய இடங்களை அடையாளம் காண உதவுகிறது நமக்கு. மேலும் விலை உயர்ந்த ரத்தின கற்கள் மற்றும் கல்நாறு, மைக்கா, களிமண், படிக்கல், சிலிக்கான் போன்ற கனிம பொருட்களை பூமியிலிருந்து பெற்று பயனடைவதற்கும் நிலவியல் நிறையவே உதவுது. பழங்கால வரலாறுகள் கிடைக்கவும் இவைகள்லாம் வழிவகை நமக்கு செய்கிறது. நிலவியல்ல பொருட்களை பார்க்கலாம். பெரும்பாலான புவியியல் தரவுகள் பூமியினுடைய திடநிலை பொருட்கள்ல ஆராய்ச்சியிலிருந்து கிடைக்கப்பெறதுதான். இந்த திடநிலை பொருட்களை பாறைகள் மற்றும் ஒன்றாக இணைக்கப்படாத பொருட்கள் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இப்ப பாறைகளை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான புவியியல் ஆய்வுகள் பாறைகளை பற்றிய ஆராய்ச்சிகளோட நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கிறது. பூமியில, அதாவது புவியியல் வரலாற்றின் பெரும் பகுதி தரவுகளை பாறைகளா சொல்றாங்க. பாறைகள் பொதுவாகவே மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இது என்னென்ன பாறைகள்னு பார்க்கும் பொழுது தீப்பாறைகள், படிவு பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகள் அப்படின்னு சொல்லலாம். தீப்பாறைகள் அப்படின்னும் பொழுது உருகிய கற்குழம்பிலிருந்து உருவாகுது. இதெல்லாம் பாதாள பாறை, எரிமலை பாறை அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சு இருக்கிறாங்க. பூமியினுடைய மைய பகுதியிலிருந்து உருகிய கற்குழம்பு மேல் நோக்கி தள்ளப்பட்டு பூமியினுள்ள மேலோட்டு பகுதியில இருக்கக்கூடிய இடைவெளிகள்ல தங்கி அங்கேயே மெதுவா குளிர்ந்து படிவமாகும் பொழுது பாதாள பாறைகள் உருவாகின்றன. எரிமலை பாறைகள் புவி மேற்பரப்பை அடையும் எரிமலை குழம்புகள்ல இருந்து அல்லது அங்கங்க நிகழும் வெளி தள்ளல்களில் இருந்து உருவாகின்றது. பாறை துகள்கள், கனிம பொருட்களுடைய துகள்கள், வேதி பொருட்கள், அந்த வீழ்படிவுகள் இப்படி படிப்படியா ஓரிடத்துல இருந்து சேர்ந்து பிறகு அழுத்தப்படுவதன் மூலம் ஒன்று சேர்ந்து உருவாவதா படிம பாறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவை சிறப்பாக கார்பனேட்டுகள் அதிகமுள்ள படிவு பாறைகள் புவி மேற்பரப்பிலோ அல்லது அதற்கு பக்கத்துல ரொம்ப அருகாமையில உருவாக்க கூடும். தீப்பாறைகள் அப்படின்னு சொல்லும்போது படிவப்பாறைகள் அல்லது ஏற்கனவே உருவான அல்லது உருமாறிய பாறைகள் அவை உருவான பொழுது இருந்ததிலும் வேறான வெப்பநிலை, அழுத்த சூழ்நிலைகள் இப்படி உருவாகவற்றை உருமாறிய பாறைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு வேண்டிய வெப்பநிலையும் அழுத்தமும் புவி மேற்பரப்புல காணப்படுவது அதிகமாக இருக்க வேண்டும். இது பாறைகள்ல இருக்கக்கூடிய கனிமங்கள் வேறு கனிம வகைகளாக அல்லது வேறு வடிவத்தில் அமைந்த அதே கனிமமாக உருவாவதற்கு அது என்ன சொல்லுவாங்கன்னா, எடுத்துக்காட்டு மீள் படிவமாகுதல்னு சொல்லுவாங்கல்ல, ஏற்ற அளவுல அமைய வேண்டும். பாறைகள் புவி மேற்பரப்புக்கு கீழே ஆழத்துக்கு தள்ளப்படும் பொழுது அவை அப்படியே உருகி கல் குழம்பா ஆயிடுறது. மேல படி கற்குழம்பு உருகிய திரவ நிலையில தொடர்ந்தும் இருப்பதற்கான சூழல் இல்லாத பொழுதுதான் இது குளிர்ந்து திண்மமாக தீப்பாறையாக உருவாகும். இவ்வாறு புவிக்கு அடியில உருவாகும் தீப்பாறைகள் ஊடுருவிய பாறைகள் அல்லது பாதாள பாறைகள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. இப்போ கல் குழம்பு மிக மெதுவாக குளிர்ந்து அவை திண்மமா மாறிடும். இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய பாறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கரடு முரடாக பரப்பு தோற்றம் கொண்டு இருக்கும். கல் குழம்பு, எரிமலை வெடிப்பு இந்த மாதிரி நிகழ்வுகள் காரணமா வெளியேறிய வளி மண்டலத்துக்குள்ள வரும்பொழுது இது விரைவாக குளிர்ச்சி அடைகிறது. இந்த மாதிரி உருவானவைதான் தள்ளப்பாறைகள் அல்லது எரிமலை பாறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தகைய பாறைகள்லாம் கரடு முரடு இல்லாம அல்லது வழவழப்பாக இருக்கக்கூடிய தோற்றம் இருப்பது மாதிரி இருக்கும். சில சமயம் இந்த கல் குழம்பு குளிர்தல் மிக வேகமாக நடைபெறதுனால படிக்கற்களாக உருவாக முடியாம இயற்கை கண்ணாடியாக மாறுகிறது. மூன்று வகை பாறைகள்ல எதுவும் உருகி தீப்பாறையாக முடியும். இப்ப மூன்று முக்கிய பாறைகளை உருவாக்கும் தாதுக்களை புவியியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா மதிப்பீடு செஞ்சிருக்கிறாங்க. பாறைகள்ல இருக்கக்கூடிய தாதுகளுக்கு ஏற்ப அவற்றினுடைய நிறமும் மாறுபாடு அடைகிறது. ஒவ்வொரு பாறையும் அதற்குரிய பௌதீக பண்பினை பெற்றிருக்கிறது. இது மாதிரி பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வரையறை செய்யப்படுகிறது. தாத கண்டறியும் சோதனைகள் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். மிளிர்வு அப்படின்னா ஒளிருதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உலோகம் மற்றும் உலோகம் இல்லாத பண்புகளை பாறை மேற்பரப்பில் இருந்து பிரதிபலிக்கும் ஒளி மூலம் அளவு எடுக்கிறாங்க. நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சில பாறைகள் அவற்றினுடைய நிறங்களை கொண்டே வகைப்படுத்துறாங்க. இருந்தாலும் பாறைகள்ல கலந்திருக்கக்கூடிய இந்த மாசுகள் அவற்றினுடைய நிறத்தை மாற்றக்கூடும். கீற்று வண்ணம் அப்படின்னா அந்த பீங்கான் தட்டெல்லாம் இருக்கு இல்லையா, ஆகிய பாறை துண்டால கீறக்கூடிய பொழுது அந்த தட்டுல ஏற்படும் நிற கீற்றை கொண்டு பாறையில் உள்ள தாதுக்களை நம்ம பார்க்கலாம். கடினத்தன்மை, பாறையை கீறும் பொழுதோ உடைக்கும் பொழுதோ அதிலிருந்து தாங்கும் திறனை கொண்டு கடினத்தன்மை நம்ம நிர்ணயிக்கிறோம். உடையும் வடிவ விதம், இப்போ ஒரு கனிம பாறை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, முறிவு அல்லது பிளவு பார்க்கலாம். அந்த இடைவெளி இருந்தாலும் நெருக்கமான இடைவெளிகளோடு இணைந்திருக்கும் பிளவுகளை கொண்டு அவற்றில் இருக்கக்கூடிய தனிம பண்புகளை நாம கண்டுபிடிக்கலாம். குறிப்பிடும்படியான ஈர்ப்பு சக்தி, குறிப்பிட்ட பருமன் அளவுள்ள தாது குறிப்பிட்ட எடையை காட்டும். அலுமினிய துளியை விடும் பொழுது நுரைத்து அப்படியே பொங்கும். அது மாதிரி காந்தத்தை கொண்டு காந்த பண்பை அளவிடலாம். தாதுக்கள் பெரும்பாலும் ஹைலைடு பண்பினால உப்பு சுவையோட இருக்கும். தாதுக்கள் குறிப்பிடத்தக்க மனதினை உடையன. உதாரணமா காந்தம் அழுகிய முட்டை வாசனையை வெளிப்படுத்துகின்றது. நிலவியல்ல கடிகாரமானது பூமி தன் வாழ்நாள்ல சந்தித்த மாற்றங்களை கணக்கிடுவதற்கு உருவாகின்றது. பூமியின் அச்சு இருக்கு இல்லையா, சரிவு ஆகியவற்றின் மாற்றம் ஏற்படும் பொழுது பூமியில சில மாற்றங்களும் இயற்கை அழிவுகளும் நடைபெறும். அவற்றை கணக்கிட நிலவியல் கடிகாரங்கள் பயன்படுகின்றன. இது மாதிரி பூமியினுடைய மாற்றத்தினால உருவானவையே சஹாரா பாலைவனமும் இமயமலை சிகரமும் ஆகும். பூமியில ஏற்படக்கூடிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அப்படின்றத பார்க்கலாம். 4.567 பில்லியன் வருடங்கள் சூரிய குடும்பம் உருவான ஆண்டு. 4.54 பில்லியன் வருடங்கள் பூமி வளர்ச்சி அடைந்த வருடம். 4 பில்லியன் வருடங்கள் பூமி முதல் அழிவை மேற்கொண்ட ஆண்டு. 3.5 பில்லியன் வருடங்கள் ஒளி சேர்க்கை ஆரம்பித்த ஆண்டு. 2.3 பில்லியன் வருடங்கள் உயிர் வழி உருவான ஆண்டு. 230 635 மில்லியன் வருடங்கள் உயிர் வாழ ஏற்றதாக மாற்றப்பட்ட ஆண்டு. 542.03 பில்லியன் வருடங்கள் இது உயிர்கள் வாழ தொடங்குகின்றன.
380 மில்லியன் வருடங்கள் முதுகெலும்புள்ள உயிர்கள் வாழத் தொடங்குகின்றன. 250 மில்லியன் வருடங்கள் அழிவு ஏற்பட்டு 90% உயிர்கள் இறந்து விடுகின்றது. 65 பில்லியன் வருடங்கள் டைனோசர்களின் யுகமா அழிந்தது. 7 மில்லியன் வருடம் மனிதர்கள் வாழ்க்கை ஆரம்பிச்சது. 7 மில்லியன் வருடம் முதல் மனிதன் உருவானா. 3.9 பில்லியன் வருடங்கள் தற்பொழுதைய மனித இனம் உருவாகின்றது. நிலவியல்ல பல முக்கியமான கொள்கைகள் இருக்கின்றன. இதுல பெரும்பாலான இருக்கக்கூடியது பூமியினுடைய பல்வேறு படைகள் உருவான விதங்களை விளக்குவதற்காகவும் அந்த படைகளில் ஒன்றுக்கொன்று சார்பான வயதுகளை கணிக்கவும் பயன்படுகின்றது.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி.